ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் அக்டோபர் பதினேழாம் தேதியான நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரூர் செல்ல இருந்தது. ஆனால் தற்பொழுது ஒரு சில காரணங்களால கரூர் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. உண்மையான ரீசன் என்ன அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம நிர்வாகிகள் இதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் டீட்டெயில வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுடைய ஓட்டு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க அன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, தவெகவை சேர்ந்த நெருங்கிய நிர்வாகிகள் இதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று சந்திக்காமல் அடுத்த கட்ட அரசியலை செய்ய தளபதி விஜய் சார் தயாராக இல்லை அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம நாங்களும் தலைவரை சீக்கிரமாக கரூருக்கு அழைத்து செல்ல வேண்டுமென உறுதியாக இருக்கிறோம், ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். இறந்த நாற்பத்தி ஒரு பேரில் முப்பத்தி ஒரு பேர் தான் கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. மீதம் பத்து பேர் வந்து பாத்தீங்கன்னா பக்கத்து மாவட்டங்களை சேர்ந்தவங்க. இந்த ஒரு காரணத்தினால ஒவ்வொரு வீட்டுக்கும் நேரில் சென்று பார்ப்பதில் நிறைய சிக்கல் இருக்கிறது அப்படின்றதையும், துக்க வீட்டிற்கு செல்கையில் கூட்டம் கூடும் எனவும், ஏற்கனவே சோகத்தில் இருப்பவர்களுக்கு எதுவும் அசௌகரியம் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அதற்காக ஒரு மண்டபத்தையோ உள் அரங்கத்தையோ புக் செய்து அங்கே அத்தனை பேரையும் அழைத்து பார்க்கலாம் என முடிவெடுத்தோம். ஆனால் இடம் கிடைப்பதில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்குது. எங்களுக்கு இடம் கொடுப்பதால் ஆளுங்கட்சியின் பகையை சம்பாதிக்க வேண்டியிருக்கும் என உரிமையாளர்கள் தயங்குறாங்களாம். இந்த ஒரு காரணத்தினால குறிப்பிட்ட தேதியில் நிகழ்வை நடத்த முடியாமல் தள்ளி போகிறது அப்படின்றதையும், தீபாவளி முடிந்தவுடன் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் தவெக தலைவர் விஜய் அவர்களை கரூருக்கு அழைத்து வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையான ரீசன் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இடம் கொடுக்க உரிமையாளர்கள் தயங்குவதாக சொல்றாங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.